ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லி இந்த டாரிஃபை இம்போஸ் பண்ணாரு அப்படின்னா, நான் வந்து ஹோம் கிரவுண்ட் ஃபேக்டரி மேனுஃபேக்சரிங்கை வந்து நான் அதிகரிக்கிறேன் யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல, நான் அதை வந்து இம்ப்ரூவ் பண்றேன், நான் வந்து அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருக்கிற மக்களுக்கே இந்த மேனுஃபேக்சரிங் ஜாப்ஸை நான் திருப்பி கொண்டு வரேன் அப்படிங்கிற ப்ராமிஸ்ல தான் அவர் இந்த டாரிஃபை வந்து இம்போஸ் பண்றாரு. அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ்க்கு நடக்கிற நிறைய இம்போர்ட்ஸ். இப்போ அவர் சொல்ற ப்ராமிஸ் படி இது நடக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இதுல இதுல ஒண்ணு இருக்கு. இப்போ ராபர்ட் ரீக் அப்படிங்கிற ஒரு பொருளாதார அறிஞர் இருக்காரு. இவர் வந்து எங்கன்னா கிளின்டனோட அட்மினிஸ்ட்ரேஷன்ல லேபர் செக்ரட்டரியா இருந்தவர் நைன்டி த்ரீல இருந்து நைன்டி செவன் வரைக்கும். ஸோ இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, யுனைடெட் ஸ்டேட்ஸ் வந்து பல நாடுகள்ல இருந்து அந்த இப்போ உதாரணத்துக்கு ப்ரொடக்ஷன் காம்பனன்ட்ஸ் இருக்கும். ஒரு இப்போ உதாரணத்துக்கு ஒரு கார் தயாரிக்கிறாங்கன்னா அதுக்கு காம்பனன்ட்ஸ் இருக்கும். அதோட ரா மெட்டீரியல்ஸோட அந்த உதிரி பாகங்கள் எல்லாமே உங்களுக்கு சைனா, அந்த மாதிரி வியட்நாம், அப்புறம் அந்த தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரீஸ் இங்க இருந்தெல்லாம் வரும். யூஎஸ் என்ன பண்ணுவாங்க, இதை அசம்பிள் பண்ணி இதை விற்பாங்க. ஸோ இப்படிதான் ஒரு ப்ராசஸ் வந்து அவங்க செட் பண்ணியிருக்காங்க ஒரு டிவிஷன் ஆஃப் லேபர்ல. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க பெருமளவுக்கு இங்க பாதிக்கப்படுறாங்க. டாரிஃபோட நேச்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா, என்னதான் வந்து அது ஃபார் the time being ஒரு ஷார்ட் டேர்ம் பர்பஸ்க்கு மேனுஃபேக்சரர்ஸ்க்கு, அதாவது லோக்கல் மேனுஃபேக்சரர்ஸ்க்கு அட்வான்டேஜஸ் கொடுத்தாலும் ஒரு லாங் டேர்ம் பேசிஸ்ல அது பெரிய அளவுக்கு அவங்கள காம்படிட்டிவா மாத்தாது. இப்போ ரெண்டு விதமா இருக்கு பல டாரிஃப் வந்து.
இல்ல, அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா குறிப்பா ட்ரம்பினுடைய அந்த பிரஸ் மீட்லயே பாத்தீங்கன்னா ஒரு லோக்கல் மேனுபேக்சரை கூட்டிட்டு வந்து நான் இதுக்கு முன்னாடி ரீகன் அவர்களை வந்து ஆதரிச்சேன், அதன் பிறகு ஒரு சிறந்த பிரத அதிபரா வந்து நான் ட்ரம்ப்பை தான் பாக்குறேன், சோ இந்த டாரிஃபை நான் நூறு சதவீதம் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ எந்த அளவுக்கு அவங்களுக்கு உண்மையாவே அதுல வந்து பலன் இருக்கா முதல்ல?
ஓகே ஓகே ஸோ இப்போ இப்போ போடுற இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப் பாத்தீங்கன்னா, பொதுவா டாரிஃப் ரெண்டு வகையில இருக்கு பாத்தீங்கன்னா, ஒன்னு ஸ்பெசிபிக் டாரிஃப்னு சொல்லுவாங்க, இன்னொன்னு ஆட் வேலரம் டாரிஃப் சொல்லுவாங்க. இப்ப இந்த ஸ்பெசிபிக் டாரிஃப் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ரெண்டு ரூபாய்க்கு அந்த பொருள் வித்தாலும் உங்களுக்கு ரெண்டு ரூபாய் டாரிஃப் இருக்கும், நூறு ரூபாய்க்கு அந்த பொருளை வித்தாலும் ரெண்டு ரூபாய் டாரிஃப் இருக்கும், அது மாற போறது இல்ல. இன்னொன்னு வந்து ஆட் வேலரம், இதுதான் பாத்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் பிரைஸோட பர்சன்டேஜ்ல போடுறது. இப்ப நீங்க பாக்குற இந்த ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அப்படிங்கிறது இந்த ஆட் வேலரம் டாரிஃபோட ஒரு வகையில தான் வரும். இப்ப இவர் ரெசிப்ரோக்கல் டாரிஃபை என்ன இதுல போட்டிருக்காரு அப்படின்னா, ஒரு லூஸான ஃபார்முலா. அதாவது என்னன்னா, இங்க trade deficit, size of trade deficit divided by size of imports divided by two into hundred அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லூஸான ஃபார்முலால வந்து ட்ரம்ப் அவர்கள் போட்டிருக்காரு. ஸோ நம்ம அந்த ஃபார்முலாக்குள்ள போக விருப்பம் இல்லை. பட் என்னன்னா, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, மேனுஃபேக்சரர்ஸ் எல்லாம் கூட்டிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஒரு யுனைடெட் ஸ்டேட்ஸ்லயே ஒரு எக்ஸாம்பிள் இருக்கு. நைன்டீன் எயிட்டி த்ரீல ஹார்லி டேவிட்சன் என்ன பண்ணாங்கன்னா, அவங்க மார்க்கெட் ஷேர் பயங்கரமா கொலாப்ஸ் ஆச்சு. ஏன்னா ஜப்பானோட அந்த என்ட்ரி வந்து பயங்கரமா இருந்த அந்த டைம்ல. ஸோ அது ஹண்ட்ரட் பர்சன்டா இருந்த அவங்க ஹெவி மோட்டார் சைக்கிளோட மார்க்கெட் ஷேர் பிப்டீன் பதினஞ்சு விழுக்காட்டுக்கு வந்து குறைஞ்சிருச்சு. அப்போ என்ன எதனாலன்னா, சுசுகி, கவாசாக்கி, யமஹா பிராண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பர் எஃபிஷியன்டா குவாலிட்டியா அந்த மோட்டார் சைக்கிள்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க, கார், பைக்ஸ் எல்லாம்.